ஃபோன் அட்டன் பண்ணுனதும் அதே பொண்ணோட குரல் கேட்டது.
உன்னோட கணவனை நம்பாத, ஜாக்கிரதையா இரு, உன்னோட கணவனை நம்பாத.
அப்படின்னு சொன்னது. உடனே மீனா திரும்பி அவ கணவனை பார்க்கும் பொழுது அவன் ஒரு பேயா மாறி இருந்ததை பார்க்கறா. இதை பார்த்த மீனா பயந்து நடுங்கிட்டா.
இந்த வீட்டுக்கு யாரு வந்தாலும் அந்த வீட்டோட உரிமையாளர் எனக்கு சொந்தமானவங்களா தான் இருக்கணும். ஏன்னா இந்த வீடு எனக்கு சொந்தமானதா மட்டும்தான் இருக்கும். ஹஹஹா, இன்னைக்கு நீனு என்கிட்ட சிக்கிட்ட. உன்னை உன்னாலையும் வெளியில போக முடியாது. நீனும் இனிமேல் எனக்கு அடிமை. உன்னாலையும் உன்னையும் யாராலையும் மீட்க முடியாது. ஹ ஹ ஹ.
இதை கேட்ட மீனா ரொம்பவே பயந்து நடுங்கினா. திடீர்னு திரும்பவும் அந்த ஃபோனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. உடனே மீனா அந்த ஃபோனை அட்டன் பண்ணுனா. அந்த ஃபோனில் எதிர் திசையிலிருந்து பேசின அந்த குரல்.